நாட்குறிப்பில் நூறு தடவை உந்தன் பெயரை எழுதும் என் பேனா, எழுதியதும் எறும்பு மொய்க்க பெயரும் ஆனதென்ன தேனா? சில்லென்று பூமி இருந்தும் இந்த தருணத்தில் குளிர்காலம் கோடையானதேனோ? வா அன்பே நீயும் வந்தால் செந்தணல் கூட பனிக்கட்டி போல மாறுமே. நியூ யார்க் நகரம் உறங்கும் நேரம் தனிமை அடர்ந்தது, பனியும் படர்ந்தது. கப்பல் இறங்கியே காற்றும் கரையில் நடந்தது.
என்னடா இந்த பாட்டு பாடுறேன்னு பார்க்குறீங்களா? உண்மையாகவே நியூ யார்க் நகரம் உறங்கும் நேரம் இதுதான். காலையில் எட்டு மணி. சாலையில் ஒன்றும் பெருசாக வாகனங்கள் இல்லை. ஒரே ஒரு பள்ளி பேருந்து மட்டும் போகுது. அங்கங்கே ஓரிரு மகிழுந்துகள் போயிட்டுருக்கு. அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு மத்திய பூங்காவை சுற்றி பார்க்க போகிறேன். போகலாம். இந்த மத்திய பூங்காவுடைய மேற்கு பக்கத்தில் இருக்கிற சுற்றுச்சுவர் ஓரமாக நடந்து போயிட்டுருக்கேன். இந்த சாலை ஓரமாக நடந்தால் கொஞ்சம் ச இந்த பக்கத்தில் என்ன இருக்குன்னு பார்க்கலாமே அப்படின்னு அடுத்த வர நுழைவாயிலில் உள்ளே போயிடலாம்.
நடந்து வந்துட்டே இருந்தேன். எதிர்ப்புறத்தில் நீண்ட வரிசையில் மக்கள்லாம் நின்றுட்டு இருக்காங்கல்ல, அது எதுக்குன்னு விசாரித்த போது இது வந்து அமெரிக்காவுடைய வரலாற்று அருங்காட்சியகமாக. உண்மையான வரலாறு சொல்லுவாங்களா? செவ்விந்தியர்கள் இருந்தாங்க, வளர்ச்சின்ற பேரில் அவங்களோட நிலத்தையும் வளத்தையும் பிடுங்கிட்டு அவங்களெல்லாம் துரத்தி விட்டோம் அப்படின்னு. எது எப்படியோ இதுக்குள்ளே போனவங்க யாராவது இந்த காணொலியை பார்த்தா உள்ளே என்ன இருக்குன்னு சொல்லுங்கள். இது பத்து மணிக்கு தான் திறப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்குள்ளேயே மக்கள் இவ்வளோ பேர் வரிசையில் நின்றுட்டுருக்காங்க. ம். அடடா! நியூ யார்க் நகரின் புகழ்பெற்ற ரோட்டோர துரித உணவு கடைகள். நேற்று ராத்திரி இதில் மாதிரி இந்த மாதிரி ஒரு கடையில் தான் நான் சாப்பிட்டேன். அந்த ருசி என்னால் விவரிக்கவே முடியல, அவ்வளோ சுவையாக இருந்துச்சு. இந்த ரொட்டிக்குள்ளே இறைச்சி வச்சு தருவாங்க. முதல்ல மாட்டு இறைச்சி வச்சு சாப்பிட்டேன். அது எனக்கு பத்தாமல் மறுபடியும் பன்றி இறைச்சி வாங்கி அதையும் முழுசாக சாப்பிட்டு தான் இங்கேருந்து போனேன். நான் போன பகுதியில் சொன்ன மாதிரி இந்த ஈருருளி நிறுத்துகிற இடம் இது. இந்த அலைபேசியில் இருக்கிற செயலியை பயன்படுத்தி இதை நம்ம எடுத்துகிட்டு போகலாம்.
சரி, இந்த நியூ யார்க் நகரத்தோட புகழ்பெற்ற மத்திய பூங்காக்குள்ளே போகிறதுக்கான நேரம் வந்துருச்சு, போகலாம். ஒரு முக்கியமான விஷயம், இந்த பூங்காக்குள்ளே போகிறதுக்கு எந்த ஒரு நுழைவு கட்டணமோ நுழைவுச்சீட்டோ தேவையில்லை. இது முழுக்க முழுக்க பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக இலவசமாக விட்டுருக்காங்க. நீங்கள் என்ன காரணத்துக்காக வேணாலும் எப்போ வேணாலும் வரலாம். காலையில் ஆறு மணிலேருந்து ராத்திரி ஒரு மணி வரைக்கும் இந்த பூங்கா திறந்து தான் இருக்கும். உங்களோட உடற்பயிற்சிக்காக வரலாம், நடைப்பயிற்சிக்காக வரலாம், மன அமைதிக்காக வரலாம், மன நிம்மதிக்காக வரலாம். நீங்கள் எதுக்காக வேணாலும் வரலாம். ஏன் சும்மா வந்து உட்காந்து காலம் கழிக்கிறதுக்கு கூட வரலாம். அப்புறம் இங்கே இருக்கிறவங்க நிறைய பேர் அவங்களோட செல்ல பிராணிகளை கூட்டிகிட்டு இங்கே நடைப்பயிற்சிக்கு வராங்க. அது அந்த செல்ல பிராணிகளுக்குமே ரொம்ப ஒரு மன அழுத்தத்தை குறைக்கிற ஒரு ஒரு நல்ல விஷயமா இருக்குது. நிறைய விளையாடுறாங்க, அதனால் அவங்களோட உடற்பயிற்சிக்கும் ஆச்சு. இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ரொம்பவே ஒரு நெகிழ்ச்சியான ஒரு தருணமாக இருக்குது. தன் சொந்த பிள்ளைகளை போல் வளர்க்குறாங்க அந்த நாய்களையோ பூனைகளையோ. இங்கே ஒருத்தர் அப்படித்தான் அவங்க அம்மாட்ட அடம் பிடிச்சிட்டு இருக்கார், நான் வீட்டுக்கு சீக்கிரம் வரமாட்டேன் அப்படின்னு, இன்னும் கொஞ்ச நேரம் விளையாடணும்னு கேட்டுட்டு இருக்கார். இவ்வளவு பரபரப்பான ஒரு பெருநகரத்தோட மத்தியில் இவ்வளவு பெரிய ஒரு பூங்கா, பச்சை பசேல்னு கண்ணுக்கு குளிர்ச்சியா இவ்வளோ ஒரு இயற்கை எழில் கொஞ்சம் ஒரு பூங்காவை உருவாக்கியிருக்காங்க அப்படின்னு சொன்னால் நம்ப முடியுதா? ஆமாம், இது இயற்கையாக அமைஞ்சதில்லை, இது மனிதர்களால் உருவாக்கப்பட்ட ஒரு பூங்கா. இந்த பூங்காவோட மொத்த பரப்பளவு எட்நூற்றி நாற்பத்தி மூணு ஏக்கர். ஒரு நகரத்தோட மத்திய பகுதியில் எட்நூற்றி நாற்பத்தி மூணு ஏக்கருக்கு ஒரு பூங்கா அமைக்கணும் அப்படின்னு வர்ற ஒரு சிந்தனையே ஒரு பெரிய விஷயம். இப்படி ஒரு பூங்கா உருவாக்கணும் அப்படின்னு ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பதுகளில் தான் முடிவு பண்ணியிருக்காங்க. முடிவு பண்ணி ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தாறு ஐம்பத்தி ஏழில் இந்த நில கையகப்படுத்துறது அது எல்லாமே நடந்திருக்கு. அதுக்கு முன்னாடி இங்கேயும் பெரிய பெரிய கட்டிடங்களும் வணிக வளாகங்களும் தான் இருந்ததுன்னு சொன்னால் அவங்களால நம்ப முடியுதா? ஆமாம். ஆ அது ஆயிரத்தி ஐ எட்நூற்றி ஐம்பத்தி ஆறில் தொடங்கி ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஆறில் தான் இது பூங்காவை அமைச்சு முடிச்சிருக்காங்க. இந்த பூங்கா வந்து ஒரு செவ்வக வடிவில் இருக்கும்.
ஒரு தெற்குலேருந்து வடக்கு, கிழக்குலேருந்து மேற்கு, அப்படி ஒரு காட்சிப்படுத்திக்கோங்களேன் செவ்வக வடிவில். இதோட நீள அகலத்தை சொல்கிறேன், அது எப்படி இருக்கும்னு நீங்கள் யோசிச்சு பாருங்கள். தெற்குலேருந்து வடக்கு எல்லைக்கு போகணும் அல்லது வடக்குலேருந்து தெற்கு எல்லைக்கு போகணும்னா நீங்கள் நாலு கிலோமீட்டர் நடக்கணும். அதே மாதிரி கிழக்குலேருந்து மேற்கு அல்லது மேற்குலேருந்து கிழக்கு வரணும்னா எண்ணூறு மீட்டர், கிட்டத்தட்ட முக்கால் கிலோமீட்டருக்கும் கொஞ்சம் அதிகமான தூரம். அப்போ யோசிச்சு பாருங்கள் இது எவ்வளோ தூரம் இருக்கணும். இதில் நீங்கள் நடந்து சுற்றணும் இந்த பூங்காவை அப்படின்னாக்கா ஒரு நாள் பத்தாது. இந்த பூங்காக்குள்ளேயே குளம், குட்டை, ஏரி, விளையாட்டு திடல், ஏன் ஒரு உயிரியல் பூங்கா கூட இருக்குது. காலை நேரங்களில் இந்த பூங்காவுக்கு நிறைய இயற்கை ஆர்வலர்கள் வராங்க, பறவைகள், பூச்சிகளை படம் பிடிக்கிறதுக்காக. அப்படித்தான் இங்கே ஒருத்தர் படம் எடுத்துகிட்டு இருக்காரு. இந்த நீர்நிலை ஓரங்களில் நிறைய பறவைகள், நிறைய பூச்சிகள்லாம் இருக்கும். அதை அவங்க படம் பிடிச்சிட்டு இருக்காங்க. இங்கே ஒரு வாத்து கூட்டம் இருக்குது. வாத்து கூட்டம் இல்லை, வாத்து குடும்பம். நல்லா கவனிச்சிங்கன்னா தெரியும், இங்கே இருக்கிற பறவைகளோ விலங்குகளோ மனிதர்களை பார்த்து பயந்து ஓடுறதில்ல. அதுக்கு முக்கியமான காரணம் இங்கே இருக்கிறவங்களும் இங்கே வர்றவங்களும் பறவைகளையும் விலங்குகளையும் துன்புறுத்துறதில்ல, கல்லை கொண்டு அடிக்கிறதில்ல. அதனால் அவங்களும் ரொம்ப நட்புறவோடு இருக்காங்க. காக்கா குளியல் கேள்விப்பட்டிருக்கேன், இதுதான் புறா குளியலா? இப்படி இயற்கையை பேணி பாதுகாக்கணும்னு நினைக்கிற அதிகாரிகளும் ஆட்சியாளர்களும் இருக்கிற இடத்துல தான் இயற்கை இந்த மாதிரி கொடையையும் தரும்.
இது வரைக்கும் அமெரிக்காவுக்கே வராதவங்களுக்கு கூட தெரிஞ்ச ஒரு வண்டி இது. நியூ யார்க் நகர காவல்துறை. இதை நிறைய திரைப்படங்களில் பார்த்துருப்போம். இந்த மாதிரி குதிரை வண்டிகள் கூட இங்கே இருக்குது. இதில் ஏறி கூட நம்ம இந்த பூங்காவை சுற்றி பார்க்கலாம். மகிழ்ச்சியாக அப்படியே இசையை ஒலிக்க விட்டுட்டு கொண்டாடிட்டே இப்படியே பேசிக்கிட்டே வடக்கு எல்லையிலிருந்து தெற்கு எல்லைக்கு ஏறத்தாழ வந்தாச்சு. விண்ணை முட்டும் கட்டிடம்னா அதுதான் போல். பாதி கட்டிடம் மேகத்தில் மறைஞ்சிருக்கு.